அம்மா, அம்மா, என்னம்மா இன்னைக்கு அங்கே அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்கீங்க?
சொல்லு ராகுல். சும்மாதான்டா.
சும்மாவா?
ஆமா,
என்னம்மா திரும்புங்கம்மா.
இப்ப வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
ஆ,
நீ வந்து கண்ணை மூடிக்கோ, அம்மா அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு காட்டுறேன்.
எதுக்குமா? எதுக்கு?
நீ கண்ணை மூடு சொல்றேன்.
சரி, ஆ மூடிட்டேன்.
கண்ணை மூடிட்டியா?
ம், போகட்டா?
எங்க கண்ணை தர?
என்னம்மா இது?
எப்படி இருக்கு?
என்னம்மா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா?
முன்னோட பார்த்ததே இல்லையே இது மாதிரிலாம் டிசைனு.
இது வந்து டெம்பிள் ஜுவல்லரி.
ஆ,
இந்த நகைக்கு பேரு டெம்பிள் ஜுவல்லரி. நீ எப்பயுமே பிளெயின் நகை தானே பார்த்துருப்ப.
ம், ஆமா.
இது வந்து கிரீன் பீட்ஸ் எல்லாம் வச்சு ஒயிட் பேர்ல்லாம் வச்சு இது வந்து டெம்பிள் ஜுவல்லரி.
ஆ,
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கெம்பு டிசைன். இதெல்லாம் லக்ஷ்மி.
ம்,
இதெல்லாம் வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கும். இப்போ மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறோன்னு வையே, கல்யாண பொண்ணுக்கெலாம் வேணும்னா இந்த மாதிரி நகை எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆ, சூப்பரா இருக்கேம்மா.
நல்லா இருக்கா?
ஆ ஆ, எங்க வாங்குனீங்க?
உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் சொல்லிடு. நான் அதெல்லாம் சொல்கிறேன், நான் பொறுமையாக சொல்கிறேன்.
ஆ,
இது வந்து உனக்கு சர்ப்ரைஸ்க்காக இதை காட்டுறேன் நான்.
சர்ப்ரைஸே எப்படி இருக்கே. ஆ
சரி, நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்குமா.
இதோட வேஸ்டேஜ் எவ்வளோ, இந்த கடை எங்கே இருக்கு, எல்லாமே உனக்கு காட்டுறேன்.
ம், ஆ, சரிம்மா.
ஓகேவா?
ஓகே, போலாம்.
போலாமா? நம்ம சென்னை விருகம்பாக்கத்தில் சந்தோஷி மாதா கோவில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பிஜி ஜுவல்லரின்னு நகை கடைங்க. இந்த கடையில் தான் நான் இந்த நகையை வாங்கினேன். இந்த கடையில் இன்னும் நிறைய மாடல் இருக்குங்க, வாங்க பார்க்கலாம். நம்ம கடையோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு விநாயகர் சிலை இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பெருமாள் ஃபோட்டோ. இந்த கடை முதலாளியோட ஃபோட்டோங்க. இந்த கடையோட என்ட்ரன்ஸே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களே. இதை பார்க்கும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா அந்த இடம்.
அம்மா, நீங்க போட்டு என்னங்கம்மா இந்த நகை மாதிரியே இருக்கு மாடலு.
ஆமாடா, இது இந்த கடையில வாங்கினதா, நம்ம பிஜி ஜுவல்லரியில வாங்கினதா. அழகா இருக்குல்ல?
ஆ, அழகா இருக்குமா.
இது வந்து டெம்பிள் டிசைனு, அது வந்து கேரளா மாடல்.
ஆ, ம் ம்,
வெயிட்லெஸ்ஸா இருக்கும், பார்க்க பார்வையா இருக்கும். மேல இருக்கிறது பாத்தீங்கன்னா காசு மாலை, காசு மாலையில லக்ஷ்மி வச்சிருக்குது. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபியூஷன் மாடல் அது. ஓகேங்களா? இது வந்து பாம்பே மாடல், இதெல்லாம் பாம்பே மாடல். இது வந்து கல்கட்டா மாடல். இது முல்லை ஆரம். இதுவும் பாத்தீங்கன்னா கேரளா டிசைன் தான். சூப்பரா இருக்கும். நல்லா கழுத்துல வந்து போட்டா நல்ல கிராண்டா தெரியும். இதெல்லாம் பிளைன் டிசைன், அது வந்து ஆன்டிக்கு, இது டெம்பிள். ரொம்ப அழகா இருக்குல்ல ராகுல்?
ஆ, ரொம்ப நல்லா இருக்குமா.
ராகுல் அம்மா இது வந்து பில் போட்டுட்டேன், எனக்கு இன்னொன்னு வேணும்.
என்னம்மா? ஆ,
அந்த ஆன்டிக் டிசைன் ஒன்னு எடுத்தாடா.
நான் எப்படிம்மா இப்போ எடுத்துட்டு போக முடியும்? என்கிட்ட காசு இல்லையே.
சரி, அப்ப நீ என்ன பண்ணுனா மாசம் மாசம் நகைச்சீட்டு போடு.
ம்,
நகைச்சீட்டு போட்டினா கொஞ்சம் கொஞ்சமா சேவிங் பண்ணி அம்மாவுக்கு அந்த செட்டு வாங்கித்தா.
சரிம்மா, வாங்கி தரேம்மா.
சரியா?
ம் ம்,
அப்ப இன்னும் நிறைய மாடல் வரும். அம்மாவுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ஒரு செட் எடுத்து தந்துடணும். கண்டிப்பா எடுத்து தந்துருவியா?
சரிம்மா, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ,
இது பியூர் கோல்டாமா? 916 KDM தானா?
இது 916 KDM தான். இந்த நகையை நீ எங்க கொண்டு போய் கொடுத்தாலுமே அன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்குவாங்க. நீ பயப்படவே தேவையில்லை. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி மாடல்லாம் இங்க வேஸ்டேஜ் ரொம்ப கம்மி.
என்னம்மா சொல்கிறீங்க?
எவ்வளவு தெரியுமா? 10 to 13% தான்.
அவ்வளோதானா?
ஆமா, வெளியெல்லாம் போனீங்கன்னா 20ல இருந்து 28%, 30%க்குலாம் இந்த மாதிரி மாடல் இருக்கு, டெம்பிள் ஆன்டிக்லாம்.
ம்.
ஆனா நம்ம ஸ்ரீ பிஜி ஜுவல்லரில தான் ரொம்ப வேஸ்டேஜ் கம்மி. ஏன் கம்மி தெரியுமா?
ஏம்மா?
இவங்க வந்து ஓன் பற்ற, அதாவது சொந்தமா பற்ற வச்சிருக்காங்க.
ஓ, சூப்பர்மா.
அவங்க சொந்தமா தயாரிக்கிறதுனால இதெல்லாம் வந்து ரொம்ப வேஸ்டேஜ் கம்மியா தராங்க நமக்கு. இதெல்லாம் வந்து பாரம்பரியமா கொண்டுட்டு வராங்கடா. இந்த கடையில பாரம்பரியமா கொண்டுட்டு வர்றதுனால இங்க வேஸ்டேஜ் கம்மி.
சரிம்மா.
ஏன்னா அப்பதான் கஸ்டமர்ஸ் நிறைய வருவாங்க, வாடிக்கையாளர்கள் நிறைய வரணுங்கிறதுக்காக இவங்க ரொம்ப வேஸ்டேஜ் கம்மியா தராங்க.
ம்.
அது இல்லாம எங்க பாட்டி, எங்க அம்மா, நானு எல்லாமே இங்கதான் எடுக்கிறோம். உன்னோட ஃபியூச்சர்ல நீ இங்கதான் எடுக்கணும்.
என்னம்மா சொல்கிறீங்க?
கண்டிப்பா. நம்ம இந்த சிபிஜி ஜுவல்லரிலே தவிர வேற எங்கேயுமே எடுக்கிறதா ஐடியா எனக்கு இல்ல.
சரிம்மா.
உனக்கு?
எனக்கு இல்லைம்மா.
ஆமா.
என்னம்மா வேஸ்டேஜ் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்க? இது உண்மையான கோல்டு தானாம்மா? 916 கோல்டு தானாங்கம்மா?
என்னடா நீ இவ்வளோ டவுட் பண்ற? இந்த காலத்து பசங்களே இப்படிதானா? இதுல சந்தேகம் அதுல சந்தேகம். டேய், நாங்க பாரம்பரியமா அந்த கடையில எடுத்துட்டு இருக்கோம். உனக்கு டவுட் வந்துருச்சுல?
ஆமாம்,
உன்ன மாதிரி இந்த வீடியோ பாக்குற மக்களுக்கு எவ்வளவு டவுட் வரும். இந்த டவுட்டை கிளியர் பண்றதா இந்த கடை ஓனரோட வேலை.
கண்டிப்பாக வரும்.
அவரை நான் கூப்பிடுறேன், அவர்தே கேட்டு தெரிஞ்சுக்கோ.
சரி, ஓகே.
ஓகேவா?
ஆ.
தெரிஞ்சுக்கலாமா? வாங்க.
வாங்க Lalitha மேடம், வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க மேடம்,
இப்போ என் பையனுக்கு ஒரு டவுட்டு, அது இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கும் ஒரு டவுட்டு வரலாம்.
என்ன டவுட்டு?
அதை நீங்கள் தான் கொஞ்சம் கிளியர் பண்ணணும்.
கண்டிப்பாக கேளுங்க மேடம், என்ன டவுட் உங்களுக்கு?
இவர் தான் நம்ம ஸ்ரீ பிஜி ஜுவல்லரியோட owner Sethji.
Hi sir.
Hi,
என் பையனுக்கு ரொம்ப டவுட்டு.
என்ன டவுட்டு?
சார், நம்ம கடையில் தான் நகை எடுத்தேன்னு சொன்னாங்க சார்.
சரி,
வேஸ்டேஜும் நீங்கள் வந்து கம்மியாக தரீங்க. இப்போ 916 கோல்டு தானே?
ஆமாம்,
எனக்கு ஒரு டவுட்டு.
100% 916 KDM government முத்ரோட ட்ரையாங்கிள் ஷேப் முத்ரா. இந்த மாதிரி நாங்கள் எல்லா கடைக்காரங்க இந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கியிருப்பாங்க.
Okay sir.
916 KDM jewellery சொல்லி பிஐஎஸ்லேருந்து இந்த மாதிரி ஹால்மார்க் லைசன்ஸ் நாங்கள் வாங்கி தான் கடை நடத்துகிறோம். இது எந்த நகை இருந்தாலும் ஹால்மார்க் லைசன்ஸாக நாங்கள் விற்க மாட்டோம். அது கம்பல்சரி எங்களுக்கு லைசன்ஸ் வாங்கி தான் விற்கணும்னு சொல்லி இது இருக்குது. இது இல்லாமல் ஆல் ஓவர் the world நீங்கள் இப்போ போய் ரிட்டர்ன் கொடுத்தாலும் அதே சேம் ரேட்டுக்கு இந்த நகை வாங்குவாங்க. அது சந்தோஷமா?
சந்தோஷம் சார்.
எல்லா டவுட் கிளியர் ஆயிடுச்சா?
எல்லா டவுட்டும் கிளியர் ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் சொல்கிறேன், சென்னையில் இருக்க விருகம்பாக்கத்தில் ஸ்ரீ பிஜி ஜுவல்லரிக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு சொல்கிறேன் sir.
Okay okay, thank you.
Thank you sir, thank you.
Thank you.
சந்தோஷமா?
சந்தோஷமா.
ஓகே, இந்த நகை நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு.
நகைச்சீட்டு போடுறோம். இதே கடையில் நகைச்சீட்டு இருக்கு.
போடுறோம், வாங்குகிறோம்,
அடுத்த டைம் அம்மாவுக்கு அந்த நகை ஓகேவா?
வாங்கிக்கலாம்.
ஆ ஆ கண்டிப்பா.
என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபோன் அடித்து சொல்லிடுறேன் எல்லாக்கிட்டேயும்.
ஆ கண்டிப்பா சொல்லணும். நம்ம சென்னையில விருகம்பாக்கம் ஸ்ரீ பிஜி ஜுவல்லரிக்கு கண்டிப்பா எல்லாரும் வாங்க.
கண்டிப்பாக சொல்லிடலாம்.
கம்மியான வேஸ்டேஜ், மிக குறைந்த வேஸ்டேஜில் இந்த நகையெல்லாம் வாங்கிட்டு போங்க. நன்றி.